ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தி நான்கு அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் அனைத்து பற்றுதலிலிருந்து விடுபட்டு எல்லையற்ற வைராகியம் உடையவராகி சகாஷ் கொடுப்பதற்கான நினைவு பயிற்சி செய்வோம். வாருங்கள். நான் ஆத்மா, ஒளி சக்தி. நான் எப்போதும் பாப் தாதாவின் அன்பு நிறைந்த பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய விசேஷமான பாக்யசாலியான ஆத்மா. நான் எப்போதும் பாபாவுடைய அன்பு கடலில் மூழ்கி இருக்கக்கூடிய பாபாவிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆத்மா. நான் மனதை கவர்ந்தவர் பாபாவுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய ஆத்மா. பாபாவுடைய அன்பில், எல்லையற்ற சிநேகத்தில் மூழ்கி இருந்து பலவிதமான கடின உழைப்பிலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய ஆத்மா. பாபாவுடைய அன்பின் சக்தி மூலமாக நான் பிரச்சனைகள் என்ற மலையையும் பஞ்சுக்கு சமமாக லேசாக அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். பாபாவுடைய துணையால் நான் டபுள் லைட் ஆகி கடின உழைப்பையும் கூட மனமகிழ்வாக அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
நான் டபுள் லைட் ஃபரிஷ்தா உலகை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். உலகில் உள்ள ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சகாஷ் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடமிருந்து வெளிப்படுகின்ற தங்கமயமான கதிர்கள் முழு உலகின் மீதும் விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த சக்தி அனைத்து ஆத்மாக்களின் வாழ்வில் வீணானவற்றின் இருளை முடித்து ஞானத்தின் பிரகாசத்தை ஏற்படுத்துகின்றது. இப்போது நான் வத்தனத்திற்கு பறந்து செல்கின்றேன். பாப் தாதாவிடம். பாப் தாதாவின் அன்பு நிறைந்த கண்களிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சக்திசாலியான கதிர்கள் என்னுடைய கண்களில் நிறைந்து கொண்டிருக்கின்றது. அப்படியே நானும் அன்பு கடல் பாப் தாதாவின் கண்களில் மூழ்கிவிட்டேன். பிரம்மா பாபாவுடைய விசேஷத்தாக்கள் யாவையும் நான் என்னுடைய வாழ்க்கையில் தாரணை செய்து கொண்டிருக்கின்றேன். இதை பார்த்து பாபாவும் குஷி அடைகின்றார். நான் பாபாவுடைய விலை மதிப்பற்ற ரத்தினம்.
இந்த விசேஷத்தாவை பார்த்து பாபாவும் ஆஹா குழந்தாய், ஆஹா என்று மகிமை பாடுகின்றார். அதன் கூடவே பாபா எனக்கு வரதானமும் கொடுக்கின்றார். பிரம்மா பாபாவுக்கு சமமாக ஆவாய், சம்பன்னம் ஆவாய், சம்பூர்ணமாவாய். இப்போது பாபா எனக்கு என்னுடைய சம்பூர்ண நிலையின் கண்ணாடியை காட்டுகின்றார். இந்த கண்ணாடியை பார்த்து நான் உணர்கிறேன், நான் நிறைய சூட்சும பந்தனங்களின் தங்க சங்கிலி ரூபத்தில் பிடித்து வைத்திருக்கின்றேன். பாபா என் மீது அன்பினால் நிறைந்த முத்துக்களின் மழையை பொழிந்து கொண்டிருக்கின்றார். நான் பாபாவுடைய அன்பில் மூழ்கி விடுகின்றேன். மேலும் நான் என்னிடம் இருக்கக்கூடிய அந்த தங்க சங்கிலியின் பந்தனங்களை சகஜமாக விட்டுவிடுகின்றேன். நானும் பிரம்மா பாபாவிற்கு சமமாக அனைத்தையும் ஷோ பாபாவிற்கு அர்ப்பணித்து விட்டேன். என்னுடைய உடல், உலகம், அனைத்தையும் பாபாவிற்கு அர்ப்பணித்து உப்பராம் விருத்தியை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். எல்லையற்ற வைராகிய உள் உணர்வை தாரணை செய்து கொண்டிருக்கின்றேன். பாபா, என்னுடைய சமயம், சுவாசம், சங்கல்பம், வார்த்தை, செயல் இவை அனைத்தும் உங்களுடைய சேவைக்காகத்தான். நேரத்திற்கு முன்பாகவே இவை அனைத்தையும் நான் பயன்படுத்துகின்றேன். இந்த உடல் என்ற கோவிலில் ஆத்மாவாகிய நான் ஓர் உயிரோட்டமுள்ள மூர்த்தி. இந்த உடல் பாபாவுடைய சேவை செய்வதற்காகவே கிடைத்துள்ளது. இந்த உடலுக்கு நான் கள்ளம் கபடமற்ற பாபாவுடைய பிரசாதத்தை தான் பரிமாறுகின்றேன். இந்த உடல் என்ற ஆடை, இந்த சாதனங்கள், சங்கல்பம் இவை அனைத்தும் பாபாவால் கொடுக்கப்பட்டது.
நான் இதை எந்த விதத்திலும் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்துவதில்லை. நான் ட்ரஸ்டியாக இருக்கின்றேன். என்னுடைய மனம் எப்போதும் பாபாவுடைய நினைவு மற்றும் சேவையிலேயே பிஸியாக உள்ளது. பலவிதமான சூழ்நிலைகளுக்குள் இருந்தாலும் நான் எப்போதும் பாபாவுடைய அன்பு நிறைந்த குடை நிழலுக்குள் பாதுகாப்பாக இருக்கின்றேன். நான் மாயாவை வெற்றியடைந்த ஆத்மா, மாயாஜீத் ஆவேன். நான் பாபாவிற்கு சமமான மரியாதையான முறையில் தேர்ச்சியடையக்கூடிய ஆத்மா. எப்போதும் கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு பாபா பரமாத்மாவின் அன்பின் போதையில் பறக்கக்கூடிய ஆத்மா நான். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.